வங்கிகள், நிதி நிறுவனங்கள் பல வகையான கடன்கள் கொடுக்குறாங்க. அதில் ஒரு வகையான கடன் தான் வீட்டுக்கடன், Housing loan அப்படின்னு சொல்லுவோம். இந்த Housing loan அப்படிங்கிறத எப்படி வங்கிகள் வந்து பொதுமக்களுக்கு கொடுக்குறாங்க, பொதுமக்கள் கட்ட முடியாத சூழ்நிலையில் வங்கிகள் எப்படி அந்த கட வரா கடனை வசூல் செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Housing loan அப்படின்ட்டு நம்ம வங்கிக்கிட்ட போனாலே வங்கி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ரெண்டு டைப் ஆஃப் பீப்புளாக வந்து பிரிச்சுடுவாங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தா வந்து கவர்மெண்ட் செக்டாரில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இன்னொன்று ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். இப்போ கவர்மெண்ட் செக்டாரில் வேலை பார்த்தாலும் ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்த்தாலும் பேங்க்கு மெயினாக என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா மெயினாக ரெண்டு விஷயம் பார்ப்பாங்க. ஒன்று, பேங்க்கு என்ன ஃபஸ்ட்டு கேட்பாங்க அப்படின்னா சேலரி சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. ரெண்டாவது என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா வந்து வீடு கட்டக்கூடிய இடத்துல சட்டப்படியாக சரியாக எல்லாம் இருக்கா, டைட்டிலில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இதுக்காக பேங்க்கில் இருக்கக்கூடிய அட்வொகேட் வந்து இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அவங்க கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன அமௌண்ட் வந்து கேட்குறோமோ அந்த அமௌண்ட் வந்து பேங்க் வந்து கொடுப்பாங்க நமக்கு. சேலரி சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு, லீகலாக இந்த இடத்துல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத பேங்க்கில் இருக்கக்கூடிய லீகல் அட்வொகேட்டு வந்து கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தா எனக்கு வீடு கட்டுறதுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா லோன் தேவைப்படுது. ஆனால் பேங்க்கு எனக்கு முப்பது லட்ச ரூபா தான் லோன் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா வந்து நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய நபர்களில் யாராவது பென்ஷன் வாங்குறாங்க, இல்லை யாராவது வந்து வேறு ஏதாவது ஜாபில் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் வந்து ஓத் பண்ணுறாங்க, இது மாதிரி வந்து இந்த கடனில் நானும் வந்து ஒத்து வர வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஓத் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய சேலரி கெப்பாசிட்டி எவ்வளோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பேங்க்கு பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்க. இப்போ அவங்களுடைய சேலரி சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் பார்த்துட்டு மேலே ஒரு இருபது லட்ச ரூபா பேங்க்கு வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ ஐம்பது லட்ச ரூபா லோன் வந்து பேங்க் மூலமாக எனக்கு வந்து கிடச்சிருச்சு. இந்த ஐம்பது லட்ச ரூபா லோனை வாங்கி நான் வீட்டெல்லாம் கட்டி முடிச்சிட்டேன். மந்த்லி மந்த்லி வந்து பே பண்ணிகிட்ருக்கேன். சடனாக ஒரு ஒரு மாதம் என்னால் கட்ட முடியல. அந்த ஒன் மந்த்து நான் ரெண்டு மாதமோ இப்போ வந்து கட்டாத முடியல அப்படின்னா உடனடியாக என்ன பண்ணணும் அப்படின்னா பேங்க்கு போய் அணுகி என்ன காரணத்துக்காக வந்து பணத்தை வந்து கட்ட முடியல அப்படிங்கிற ரீசனை வந்து சொல்லிடலாம். இது மாதிரி வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, டைம் கொடுத்தீங்கன்னா நான் ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக கூட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பேங்க்கிட்ட வந்து டைமும் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு ரீசெட்டில் போட்டு கொடுங்க, நான் வந்து திரும்பவும் வந்து கடனை வந்து கட்டிட்டு வரேன், இந்த ரெண்டு மாதம் வந்து எனக்கு வந்து கட்ட முடியாத சூழல் வந்து வந்துடுச்சு, இந்த மாதிரி ஒரு ரீசனபுளான ஒரு காரணம் வந்து இருக்குது அப்படிங்கிறப்ப பேங்க்கும் அதை அக்செப்ட் பண்ணிடுவாங்க, ரீசெட்டில் போட்டு கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு கொஞ்சம் டைமும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஒருவேளை இப்போ த்ரீ மந்த் வரைக்கும் நீங்கள் வந்து கட்டவே இல்லை, நைன்ட்டி டேஸ் ஆகிடுச்சு, நீங்கள் பேங்க்கையும் அணுகவே இல்லை, பேங்க்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி என்ன ரீசனுக்காக கடன் கட்ட முடியலங்கிற ரீசனையும் நீங்கள் சொல்லலை அப்படிங்கிற பட்சத்தில் பேங்க்லேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து என்பிஏ அப்படின்னு சொல்லி அறிவிச்சிடுவாங்க. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து முடக்கிடுவாங்க.
அதுக்கப்புறம் பேங்க் மூலமாக என்னென்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பேங்க்லேருந்து சர்ஃபாசியா சட்டம் செக்ஷன் தேர்ட்டி டூ படி நோட்டீஸ், டிமாண்ட் நோட்டீஸ் ஒன்று வந்து அனுப்புவாங்க. அந்த டிமாண்ட் நோட்டீஸை அனுப்பிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை வாங்கணும். வாங்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் என்ன என்டாஸ் பண்ணி போகும் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து இன்டிமேஷன் டெலிவரிட் அப்படிங்கிறத என்டாஸ் பண்ணிடுவாங்க. இதை கொண்டு போயிட்டு அவங்க எங்கேருந்து வந்ததோ அந்த பேங்க்கிட்டே வந்து ஒப்படைச்சிடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து செக்ஷன் தேர்ட்டி டூ படி உங்களுக்கு டிமாண்ட் நோட்டீஸ் வந்துடுச்சு, நீங்களும் வாங்கிட்டீங்க. பேங்க்கு அந்த நோட்டீஸ் அனுப்புனதுலேருந்து அறுபது நாள் டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த அறுபது நாளில் நீங்கள் பேங்க்கை போய் அணுகி இது மாதிரி இந்த காரணத்தினால என்னால் பணம் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரீசெட்டில் போட்டு தர சொல்லி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக நான் செட்டில் பண்ணிடுறேன்னு சொல்லியும் வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து அந்த நோட்டீஸு வந்துடுச்சு, வாங்கிட்டீங்க, ஆனால் இன்னும் நீங்கள் பேங்க்கை போய் பார்க்கவே இல்லை. இல்லை ஒருவேளை நீங்கள் வாங்கவே இல்லை. ஏன்னா நமக்கே தெரியும் பேங்க்லேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னா நம்ம கடன் வந்து வாங்கியிருக்கோம், இன்னும் கட்டலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நீங்கள் வாங்கவே இல்லை அப்படின்னா இன்டிமேஷன் டெலிவரி அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொண்டு போய் பேங்க்கு எங்கேருந்து வந்துச்சோ அங்கேயே போய் கொடுத்துருவாங்க. பேங்க் சைடில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா டிஆர்டி கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணிடுவாங்க. டிஆர்டி கோர்ட் அப்படிங்கிறது டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது மாதிரி வந்து அந்த கடனாளிக்கு வந்து நீங்கள் வந்து இது இதை வந்து தெரிவிச்சிங்களா, நோட்டீஸ் அனுப்புனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நாங்கள் வந்து நோட்டீஸ் அனுப்பினோம், அவங்க வாங்கிட்டாங்க, இல்லை அவங்க வாங்கலை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். ஒன்று வாங்கிட்டாங்க அப்படின்னா வந்து அவங்க வாங்கிட்டு சிக்ஸ்டி டேஸ் வந்து நாங்கள் டைம் கொடுத்துருந்தோம், வந்து எங்களை வந்து பார்க்கல இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து ஃபைல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வந்து அவங்க வாங்கவே இல்லை, இங்கே பாருங்கள் இன்டிமேஷன் டெலிவரிடு அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு போஸ்டர் வந்து நாங்கள் அனுப்புனது திருப்பி எங்களுக்கே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி வந்து அதையும் காமிச்சு வந்து ஃபைல் பண்ணலாம். இப்போ இதை காமிச்சு ஃபைல் பண்ணதுலேருந்து இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா வந்து அறுபது நாள்லேயே அதில் ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருவாங்க. இதில் என்ன பண்ணால் இப்போ வந்து யார் வந்து அந்த கடனை வாங்கியிருக்காங்களோ அந்த நபருக்கு வந்து பேங்க் மூலமாக இது வரைக்கும் வந்து போன நோட்டீஸ் மட்டும்தான். இங்கே டிஆர்டி கோர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு நோட்டீஸும் அவங்களுக்கு போகாது. இதனால் அவங்களுக்கு எதுவுமே வந்து தெரியாமல் இருக்கும். பேங்க் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அந்த ஆர்டர் காப்பியை வச்சு அவங்கக்கிட்ட பிணையமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்களை உடனடியாக ஏலத்துக்கு விட்டு அவங்களுக்கு வர வேண்டிய கடன் தொகையை வந்து வசூல் செஞ்சிடுவாங்க. இதை பற்றி எந்த ஒரு விஷயமே வந்து தெரியாமலே வந்து வீட்டு கடன் எடுக்கக்கூடிய நபர்கள் வந்து நம்ம பேரில் தானே வீடு இருக்குது, நம்மக்கிட்ட தான் வீடு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்துட்டு இருப்பாங்க. வீடானது ஏலத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு தெரியும் பட்சத்தில் அதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது டிஆர்டிஏ கோர்ட்டு அப்படின்னு சொல்லுவோம், டெப்ட் ரெக்கவரி அப்பலண்ட் ட்ரிபுனல்ஸ். இப்போ டிஆர்டி டிஆர்டி கோர்ட்டில் வந்து வாங்கியிருக்கக்கூடிய அந்த ஆர்டரை என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸ்டாப் பண்ண சொல்லி ஒரு ஸ்டே ஆர்டர் வந்து வாங்கலாம். அந்த ஸ்டே ஆர்டரும் எதன் அடிப்படையில் வாங்க முடியும் அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் ரீசனால தான் நான் என்னால் வந்து கட்ட முடியல, இதை தான் என்னுடைய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெட்டில் வந்து கேட்டும் வந்து இது பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக நான் வந்து பே பண்ணிடுறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்க கேட்டுக்கலாம். அப்போ அதில் வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க அப்படின்னா அப்பலண்ட் கோர்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து கீழே கொடுத்துருக்கக்கூடிய டிஆர்டி கோர்ட் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆர்டரை ஸ்டாப் பண்ணி ஸ்டே ஆர்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்டரை ஸ்டாப் பண்ணி ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த டைம் பீரியடுக்குள்ளே அந்த நபர் அந்த தொகையை வந்து செலுத்திருக்கணும். ஒருவேளை செலுத்த தவறிட்டா சர்ஃபாசியா சட்டம் செக்ஷன் தேர்ட்டி ஃபோர் படி சுவாதீனத்தை வந்து எடுத்து விற்பனை செய்வதற்கு முழு உரிமையும் வந்து வங்கிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து அவங்க நடவடிக்கை வந்து எடுத்து அந்த வீட்டை விற்பனை செய்து அவங்களுக்கு வரா கடனை வந்து வசூல் செய்து கொள்ளக்கூடிய உரிமையை இந்த ஆக்ட் பிரகாரம் வந்து கொடுத்துருக்காங்க.